கிஷ்கிந்தையின் மாபெரும் அரசன் வாலி. அவனுக்கு ஒரு வரம் இருந்தது. எதிரியின் பலத்தில் பாதி அவனுக்குச் சென்றுவிடும். மாயாவி அரண்மனை வாசலில் கர்ஜித்தான். இதைக் கண்ட வாலி தன் கதாயுதத்தை ஏந்தி போருக்கு விரைந்தான். இருவரும் ஒரு குகைக்குள் சென்றனர். நான் வரும் வரை வாசலிலேயே காத்திரு என தம்பி சுக்ரீவனிடம் சொன்னான். பல நாட்கள் ஆகியும் வாலி வரவில்லை. ஒரு நாள் குகையிலிருந்து ரத்தம் வெளிவந்தது. சுக்ரீவன் அதிர்ந்தான். அண்ணன் இறந்துவிட்டான் என எண்ணினான். அசுரன் வெளிவராமல் இருக்க ஒரு பெரிய பாறையால் குகையை மூடினான். உண்மையில் வாலி அசுரனை கொன்றுவிட்டான். திரும்பி வந்தது குகை மூடியிருந்தது. தம்பி சதி செய்ததாக கோபம் கொண்டான். பாறையை உடைத்து வெளிவந்த வாலி சுக்ரீவனை அடித்து துரத்தினான். அவன் மனைவி ருமாவையும் கவர்ந்து கொண்டான். நாடிழந்த சுக்ரீவன் ரிஷ்யமூக மலையில் சீதை தேடி வந்த ராமரை சந்தித்தான். நான் சீதையை தேட உதவுகிறேன், நீ என் அண்ணனை வென்று நாட்டை மீட்டுத் தர வேண்டும் என ராமரிடம் வேண்டினான். சுக்ரீவனுக்கு ராமரின் பலத்தில் சந்தேகம். ராமர் தன் ஒற்றை அம்பால் 7 மரா மரங்களை துளைத்துக் காட்டினார். சுக்ரீவன் வாலியை போருக்கு அழைத்தான். இருவரும் ஒரே போல் இருந்ததால் ராமரால் அம்பு எய்ய முடியவில்லை. தோற்று ஓடிய சுக்ரீவனுக்கு ராமர் ஒரு மாலையை அணிவித்தார். இதுவே உனக்கான அடையாளம் என்றார். சுக்ரீவன் மீண்டும் வாலியை அழைத்தான். இருவரும் போரிடும்போது ராமர் ஒரு மரத்தின் பின் மறைந்து நின்றார். சரியான தருணத்தில் ராமர் தன் அம்பை எய்தார். அது வாலியின் பரந்த மார்பில் பாய்ந்து அவனை வீழ்த்தியது. வீழ்ந்த வாலி கேட்டான், ராமா, நீ தர்மத்தின் தலைவன், ஏன் என்னை ஒரு வேடனைப் போல் மறைந்திருந்து கொன்றாய்? வாலி, நீ ஒரு சிறந்த வீரன். ஆனால் தர்மத்தை மீறி உன் தம்பியின் மனைவியை அபகரித்தாய். ஒரு மன்னன் அநீதி இழைத்தால் அவன் எங்கு மறைந்தாலும் தர்மம் அவனை கண்டுபிடிக்கும்.
ராமா,
இப்போது உண்மை என்னவென்று எனக்கு புரிகிறது.
வாலி ராமரின் தரிசனத்தில் மோட்சம் பெற்றான். தர்மம் நிலைத்தது. சுக்ரீவன் கிஷ்கிந்தையின் அரசனானான்.